பிரமிக்க வைத்த ஐஜேகே மாநில மாநாடு. அலை கடலென திரண்ட ஐஜேகே சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
ஒரு ஒன்பது வயது சிறுமியை இந்த கஞ்சா போதைக்கு அடிக்டான ஒருத்தவன் பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்கான். ஒரு நேஷனல் இஷ்யூவாகவே அது மாறி இருக்கு. பாண்டிச்சேரியில் என்னதான் சார் நடந்துகிட்டு இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
முத்தியால்பேட்டை பகுதி சோலை நகர் பாடசாலை தெருவை சார்ந்த ஒரு ஆட்டோ ஓட்டுநர் தம்பதியினரோட ரெண்டாவது குழந்தை, ஒன்பது வயது சிறுமி. மொத்த பாண்டிச்சேரி ஸ்டேட்டுக்குமே கஞ்சா, கொக்கைன், இப்போ புதுசா வந்திருக்க ஸ்டாம்ப், இது எல்லாமே சப்ளை ஆகிற தலைமை இடம் தான் அந்த முத்தியால்பேட்டை. எங்க வீட்டு பக்கத்துல கஞ்சா அடிச்சுட்டு பசங்க எக்கச்சக்கமா இருக்கிறாங்க. போகும்போது சின்ன குழந்தைய கூட பார்க்காம கூப்பிட்டு வச்சு அந்த கன்னத்தை கருவுறானுங்க, முதுகுல தட்டுறானுங்க, இந்த மாதிரி பண்றாங்க சார். அதுக்கு அந்த காவல் ஆய்வாளர் சொன்ன பதில் அவங்க எல்லார்கிட்டையும், அவன் தான் கஞ்சா அடிச்சிட்டு இருக்கான்னு தெரியல, அங்க எதுக்கு நீங்க போறீங்க? இரண்டு குற்றவாளிகளை வெளியே சொல்லியிருக்காங்க, ஏழு குற்றவாளிகளை கைது செய்திருக்காங்க. ஒரு குற்றவாளி கருணாஸ் என்ற பத்தொன்பது வயசு குற்றவாளி, இன்னொரு குற்றவாளி விவேகானந்தன் ஒரு ஐம்பத்தி ஏழு வயசு நபர். இவங்க ரெண்டு பேரையும் மூணு நாளா துவைத்து எடுக்கிறாங்க காவல்துறை. ஆனா அவங்க கிட்ட இருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேட்மெண்ட்டே வாங்க முடியல. பல நாள் அவங்க மேல ட்ரக்ஸ் ஊறி போயிருக்கு, அவங்களுக்கு என்ன அடிச்சாலும் வலிக்காது. அந்த பசங்கள்லாம் சின்ன சின்ன பசங்க, அந்த பசங்க பாலியல் வன்புணர்வு செய்யும் போது அந்த குழந்தை கத்திக்கிட்டு தான் இருந்திருக்கு. இந்த விவேகானந்தன் இந்த நாய் வந்து அந்த குழந்தைய வந்து வன்புணர்வு செய்யும் போது அந்த குழந்தை இறந்திருக்கு. இதுக்கு உண்டான ஆடியோ அவங்க அப்பாவே வெடிய ஒருத்தர்கிட்ட பேசின ஆடியோ நேற்று வலைதளத்துல வந்துச்சு. இந்த விஷயத்த ஓரளவுக்கு இதை அப்படியே மூடி மறைச்சிடலாம் அப்படின்றத காவல்துறை தனசெல்வம் தலைமையில
இந்த சம்பவத்தை மூடி மறைக்க பிளான் பண்ணாங்களா காவல்துறை?
இந்த பாதிக்கப்பட்ட குழந்தை, குற்றவாளிகள், காவல் ஆய்வாளர், இவங்க மூணு பேரும் எல்லாரும் ஒரே சமூகம்.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் திருமிகு Vimaleshwaran வந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
பாண்டிச்சேரியில ஒரு நெஞ்சை உலுக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு ஒன்பது வயது சிறுமி, அந்த சிறுமியை இந்த கஞ்சா போதைக்கு அடிக்டான ஒருத்தவன் பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்கான். பாலியல் வன்புணர்வு பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை கொலை பண்ணி வேட்டியால் கட்டி சாக்கடைக்குள்ளார போட்டிருக்காங்க. முதல்ல அந்த அந்த பொண்ணு வந்து மேன் மிஸ்ஸிங் கேஸாக தான் ஃபைல் ஆகிருக்கு. அதுக்கப்புறமா தான் இந்த செய்தியெல்லாம் நம்மளால் பார்க்கும்போது நமக்கே அந்தளவுக்கு ஷாக்கிங்காக இருக்குது. இந்த செய்திக்கு மிக முக்கியமான காரணம் இந்த கஞ்சா போதை வெறி தான். அதில் தான் இந்த கொலை வன்புணர்வு பண்ணி கொலை வரைக்கும் போயிருக்கு. ஒரு நேஷ்னல் இஷ்யூவாகவே அது மாறி இருக்கு. பாண்டிச்சேரியில் என்னதான் சார் நடந்துகிட்டு இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக, அதாவது நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி மனதை உருக்கக்கூடிய சம்பவம் தான். புதுச்சேரியிலேருந்து நீங்கள் சென்னையிலேருந்து புதுச்சேரி போகும்போதே ஈசிஆர் ரோட்டில் முத்தையால்பேட்டைன்ற ஒரு இடத்த கடக்காமல் நீங்கள் போக முடியாது. இந்த முத்தையால்பேட்டை பகுதி தான் வந்து அந்த முத்தையால்பேட்டை பகுதி சோலை நகர் பாடசாலை தெருவை சார்ந்த ஒரு ஆட்டோ ஓட்டுநர், ரெண்டாவது குழந்தை, ஒம்பது வயது சிறுமி. இந்த சிறுமி வந்து அந்த பகுதியில் இருக்க அரசு பள்ளியில் வந்து ஐந்தாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு வருது. இது தொடர்ந்து அவர் தந்தை வந்து அந்த தெரு, அந்த பாடசாலை தெருவில், அந்த முத்தையால்பேட்டை பாடசாலை தெருவில் தான் இந்த பொண்ணு விளையாடிக்கிட்டு இருக்கிறது. அந்த குழந்தைங்களோட சேர்ந்து விளையாடுறது. ஒம்பது வயது சிறுமின்னு பார்க்கும்போது ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பசங்கக்கிட்டையும் நல்லா பேசுவாங்க, பொண்ணுங்கக்கிட்டையும் சின்ன குழந்தைங்கக்கிட்டையும் அந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் எல்லா பசங்களையும் பார்த்துருப்போம். இப்போ அவங்க அப்பாவை பற்றி நம்ம, அவங்க அப்பா வந்து எப்படி அந்த பசங்களை வளர்த்துட்டு இருக்காருன்னா, ஒரு ஆட்டோ ஓட்டிகிட்டு போகும்போது திடீர்னு அந்த அந்த ஸ்ட்ரீட்டுக்கு வருவார், பசங்களுக்கு எதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போகிறார். அப்படி தான் ஒரு ரெண்டு பெண் குழந்தையும் அவர் வளர்த்துட்டு இருக்கார். இது வந்து நம்ம அங்கே அவர் கூட ஆட்டோ ஓட்டுனவங்க கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு. இதே போன்று தான் சனிக்கிழமை, அதாவது இரண்டாம் தேதி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை வந்து மதியம் ஒரு ஒரு மணிக்கு இந்த பொண்ணு விளையாடிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த பக்கத்துலேயே விளையா அந்த தெருவுலேயே விளையாடிக்கிட்டு இருந்த பொண்ணு வந்து ரெண்டு மணிக்கு காணோம். காணோம்னா உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க தந்தைக்கு தகவல் தரப்படுது. உடனே அவங்க தந்தை வந்தோன்னா அங்கே இருக்க ஒரு நாலஞ்சு பேரை கூட்டிகிட்டு முத்தையால்பேட்டை காவல் நிலையத்தில் போய் புகார் தராங்க. முத்தையால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் தந்தோன்னா சரி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொன்ன உடனே உடனே அங்கே ஆய்வாளர் தனசெல்வம்னு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட வந்து சார் இந்த மாதிரி என் குழந்தைய காணோம் சார் அப்படின்னா, சரி புகார் கொடுங்க அப்படின்னு கூப்பிட்டு விசாரிக்கிறார் தனசெல்வம்.
ஓகே, மேன் மிஸ்ஸிங் கேஸாக தான் ஃபைல் பண்ணுறாங்க.
ஆமாம், மேன் மிஸ்ஸிங் கேஸாக தான் போய்ப்படுவாங்க. உடனே உங்களுக்கு யார் மேலாம் சந்தேகம் இருக்கா என்ன அப்படின்னு கேட்டால் அங்கே இருக்க சிசிடிவிலாம் ஆய்வு செய்கிறாங்க. இந்த சிசிடிவி ஆய்வு செய்த போது குழந்தை வந்து ஒரே ஒரு சிசிடிவி, காவல்துறை வைத்திருக்க ஒரே ஒரு சிசிடிவி மட்டும் அந்த குழந்தை வந்து அந்த பகுதியிலேருந்து எங்கேயும் வெளியே போகாத மாதிரி அந்த சிசிடிவியில் இருக்கு. அந்த பகுதியை விட்டு வெளியே போகல அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு ஒவ்வொரு வீடாக தேடிட்டு வராங்க. ரெண்டாம் தேதி மதியம் ரெண்டு மணிலேருந்து அது ஒவ்வொரு வீடாக தேடிட்டு வரும்போது நாலாம் தேதி வந்து காலையில் ஒரு உச்சகட்டமாக வந்து காவல்துறையில் எல்லாருமே போய் மூணாம் தேதிலாம் வந்து தகராறு செய்கிறாங்க. சார் இந்த மாதிரி எங்கள் வீட்டு பக்கத்தில் கஞ்சா அடிச்சுட்டு பசங்க எக்கச்சக்கமாக இருக்கிறாங்க. என் பொண்ணை கூட மற்ற பெற்றோர்கள் சொல்கிறாங்க, என் பெண்ணை கூட பின்னால் தட்டுறாங்க போகும்போது, இந்த மாதிரி பண்ணுறாங்க சார், போகும்போது சின்ன குழந்தைய கூட பார்க்காம கூப்பிட்டு வச்சு அந்த கன்னத்தை கருவுறானுங்க, முதுகுல தட்டுறானுங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க சார். அதுக்கு அந்த காவல் ஆய்வாளர் சொன்ன பதில் அவங்க எல்லார்கிட்டையும், அவன் தான் கஞ்சா அடிச்சிட்டு இருக்கான்னு தெரியல, அங்கே எதுக்கு நீங்கள் போறீங்க? இப்போ இந்த விஷயத்துக்கு பின்னால் என்ன நடந்திருக்குன்னு நம்ம சொல்லணும்னா அங்கே என்ன நடக்குதுன்னு முதல்ல ஒரு விஷயத்த சொல்லணும். அதாவது பாண்டிச்சேரினாவே மது விற்பனை தான் அமோகமா இருக்கு. இதுல மாற்று கருத்தே இல்லை. அது எல்லாருக்குமே தெரியும். பாண்டிச்சேரியில மது விற்பனை பல வகைகள் மதுவர்கள் இருக்கும். மற்ற ஸ்டேட்ல இருந்தும் பாண்டிச்சேரிக்கு வருவாங்க, அந்த இடத்துக்கு வருவாங்க. பாண்டிச்சேரியிலையும் மது விற்பனை ஜாஸ்தியா இருந்தாலும் அங்க இருக்கவங்க அங்க இருக்கவங்களா தான் இருந்துகிட்டு இருக்காங்களே தவிர தமிழ்நாடு மாதிரி இங்க வந்து முழுசா குடிகாரங்களா மாறல. அங்க இருக்கவங்க அங்க இருக்கவங்களா தான் இருக்காங்க. இந்த முதல்வர் வந்ததுக்கு அப்புறம் ஒரு நூறு கடைகள் அதிகமாக இருக்கலாம் மது விற்பனை. அதனால வந்து அவங்களுக்கு வருமானம் இருக்குமே தவிர அந்த ஸ்டேட்டுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. ஆனா அந்த ஸ்டேட்டுக்கு எதனால பாதிப்பு அப்படின்னா, அதாவது மொத்த பாண்டிச்சேரி ஸ்டேட்டுக்குமே கஞ்சா, கொக்கைன், இப்போ புதுசா வந்திருக்க ஸ்டாம்ப், அந்த இது எல்லாமே சப்ளை ஆகிற தலைமை இடம் தான் அந்த முத்தியால்பேட்டை.
ஓ, இங்க இருந்தா பாண்டிச்சேரி முழுக்க போதா?
பாண்டிச்சேரியில அந்த முத்தியால்பேட்டையில இருந்து தான் பாண்டிச்சேரி முழுவதும் போகுது. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, நேற்று வேடிக்கையா இருந்துச்சு இரண்டு நாட்களாக ஊடக விவாதங்கள்ல பாண்டிச்சேரியில என்ன நடந்துட்டு இருக்குன்னு கேள்வியை கேட்கும் போது தமிழகத்துல கஞ்சா விற்பனை, இது விற்பனைன்றாங்க. ஆனா தமிழகத்துல இருந்து தமிழகத்திலிருந்தே இளைஞர்கள் வந்து அந்த பாண்டிச்சேரியில போய் அந்த இடத்துல தான் கஞ்சா வாங்கி அடிக்கிற, கஞ்சா குடிக்கிறதும், அந்த ஸ்டாம்ப் அந்த ஸ்டாம்ப் வந்து அதாவது ஒன்றரை கிலோ கஞ்சாக்கு சமமான ஒரு ஸ்டாம்ப்.
ஸ்டாம்ப்னா என்ன சார்?
ஸ்டாம்ப் அது எப்படின்னா போஸ்ட் போட்டுற ஸ்டாம்ப்.
அது போஸ்ட் கோட்டு அனுப்புவோமே, போஸ்ட்.
அந்த ஸ்டாம்ப் என்னன்னா, நீங்க நாக் நாக்கில் வச்சீங்கன்னா வந்து ஸ்டாம்ப் கரைஞ்சிரும் கரைஞ்சிரும் அந்த ஸ்டாம்ப். பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், அதாவது பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அதுல ஒன்றரை கிலோ கஞ்சால இருக்கு பார்த்தீங்களா, அதோட பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அந்த ஸ்டாம்ப்.
ஆமா
இந்த நாக்கில் வச்ச உடனே அது எங்கங்கிறது வருதுன்னா, இப்போ குட்கா ஃபுல்லா பாண்டிச்சேரியில இருக்கு, கஞ்சா ஃபுல்லா பாண்டிச்சேரியில இருக்கு, இந்த ஸ்டாம்ப் ஃபுல்லா பாண்டிச்சேரியில இருக்கு.
சார், ஸ்டாம்ப்னா என்ன சார்? அது கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
அதாவது சென்னையில ஒரு சில இடங்கள்ல கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி வேளச்சேரி காவல் நிலையங்கள்லாம் கூட பிடிச்சிருக்காங்க.
ஓகே
நம்ம ஸ்டாம்ப் ஓட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டாம்ப் மாதிரியே அதுல வந்து பேப்பர்லேயே ஃபுல்லா வந்து அது வந்து ஒரு ஒரு மாதிரி போதைப் பொருட்கள் அதில் தடவி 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 வரும்.
ஓகே
அதை எடுத்து நாக்கில் வச்சு ஒட்டிப்பாங்க. இதுதான் இப்போ அங்கே பாண்டிச்சேரி முழுவதுமா இருக்கு.
ஓகே.
என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டா, நீங்க வேர்ல்டு வைடு வருது, கெ அதாவது கென்யாலேருந்து வரும். இந்த மாதிரி நீங்க புக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. புக்கு நீங்க ஒரு புக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. அந்த புக்கு ஆஸ்திரேலியாலேருந்து வரும், சுவிட்சர்லாந்துலேருந்து வரும். அந்த புக்கில் வந்து அந்த ஸ்டாம்ப் இருக்கும். நீங்கள் புக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. புக்கு வரும்போது அது ஒரு பேப்பர், அதை தூக்கி போட்டுருவாங்க.
ஆனா புக்குக்குள்ள அந்த போதை பொருள் போதை பொருள் ஸ்டாம்ப் இருக்கும்.
இது இன்னும் தெரியாத விஷயம், நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். புக்குக்குள்ள அந்த ஸ்டாம்ப் இருக்கும்.
ம்.
இந்த ஸ்டாம்பை நீங்கள் இப்படி புக்கை பேப்பரை கிழி கிழித்தீர்கள் வந்து அது வந்து சென்சார்ல பார்க்கும்போது என்ன தெரியும், மானிட்டர் பார்க்கும்போது ஒரு பேப்பர் தூக்கி போட்டுருவாங்க. ஆனா அந்த பேப்பரை நாக்கில் வச்சு சுவைக்கும் போது தான் அது போதை ஏற்படுது.
ஓகே.
இப்போ அந்த பேப்பரை வந்து இப்போ எதுக்குமே வந்து ரா வந்து ரா வந்து எதை செக் பண்ணாது, போஸ்டர் செக் பண்ணாது, போஸ்டர் செக் பண்ணாது. இப்போ இது போன்ற புஸ்தகங்கள்லாம் போஸ்ட்லேயே வரும். நீங்க வெளிநாட்டில் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஆன்லைன்ல போஸ்ட்லேயே வரும்.
ஆமா, மானிட்டர் பண்ண முடியாது.
அப்போ விமானத்துல வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, இது ஃபுல்லா வந்து பாஸ் பார்சல்னு தூக்கி போட்டுருவாங்க, டிஸ்பேச் பண்ணிடுவாங்க, அந்த ரெக்கையிலேருந்து தூக்கி போட்டுருவாங்க.
இது புக்கு தான்,
அது கொண்டு வந்து அங்கே வந்து அவங்க வீட்டுக்கிட்ட புக்கே வந்து சேர்ந்துரும். இது ஹை குவாலிட்டி ப்ரொஃபைல். இது இந்த பாண்டிச்சேரியில் இருக்க அந்த கஞ்சாவும் அந்த இன்ஜெக்ஷன்லாம் என்னன்னு கேட்டால், நீங்கள் மது குடிச்சவொடனே நீங்கள் என்னதான் மது குடிச்சவன் நேராக வீட்டுக்கு வந்து தள்ளாடிட்டு வந்து படுத்துருவான். இந்த போதையில் இருக்கவங்க என்னன்னு கேட்டால், நீங்கள் ஈசிஆரில் பார்த்துருப்பீங்க, இந்த போதையை சுவிச்ச உடனே வண்டி வேகமாக ஓட்டுவான், யார் இருக்கான்னு தெரியாது, இடிச்சு போட்டுக்கிட்டே போவான். அந்த வண்டியை ஸ்டாப் பண்ணுறதுக்கு அவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னு கேட்டால், அப்படியே மண்ணுக்குள்ளே இறக்கிடுவாங்க. ஈசிஆரில் வரும்போது வண்டியை ஸ்லோ பண்ணுறதுக்கு அப்படியே ரோட்டில் விழுந்தா அடிபடும், மண்ணில் விழுந்தா என்ன பண்ணும், அதை பல்ட்டி அடிச்சு தப்பிச்சிருவாங்க.
ஸ்கிட் ஆகி போயிடலாம்.
இப்போ விஷயத்துக்கு வரேன். அங்கே வந்து இப்போ இரண்டு குற்றவாளிகளை கைது வெளியே சொல்லியிருக்காங்க, ஏழு குற்றவாளிகளை கைது செய்திருக்காங்க.
ஆமா,
ஒரு குற்றவாளி கருணாஸ் என்ற பத்தொன்பது வயசு குற்றவாளி, இன்னொரு குற்றவாளி விவேகானந்தன்ற ஒரு ஐம்பத்தி ஏழு வயசு ஐம்பத்தி ஏழு வயசு நபர்.
ஐம்பத்தஞ்சு வயசு.
இவங்க ரெண்டு பேரையும் மூணு நாளா துவைத்து எடுக்கிறாங்க காவல்துறை. ஆனா அவங்க கிட்ட இருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேட்மெண்ட்டே வாங்க முடியல.
ஓகே. ஆனா அவங்க ரெண்டு பேரும்
ஏன்டா அவங்களுக்கு வலிக்காது, பல நாள் அவங்க மேல ட்ரக்ஸ் ஊறி போயிருக்கு, அவங்களுக்கு என்ன அடிச்சாலும் வலிக்காது. இப்ப இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இப்போ காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்குறாங்க. புதுச்சேரி முத்தையால்பேட்டையில இது போன்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தை யாருமே முன்னெடுத்ததில்ல, மறியல், சாலை மறியல். அப்ப என்ன பண்றாங்க, ரெண்டாம் தேதி நைட்டே சாலை மறியல்ல ஈடுபடுறாங்க அப்பகுதி மக்கள்.
ஆமா.
சாலை மறியல் ஈடுபோது நாங்க உடனே செக்யூர் பண்ணிடுறோம், கண்டுபிடிச்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து தனிப்படை அமைக்கிறாங்க. ஐந்து தனிப்படை அமைச்சு ஐந்து தனிப்படை வந்து இதுக்காக அமைக்கிறாங்க. அமைச்சு அமை ஐந்து தனிப்படையும் அங்கங்கங்க சரி வெளியே குழந்தை போல, அப்ப குழந்தை அந்த இடத்துலதான் இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு வீடா தேடிட்டு வராங்க. இந்த ஒவ்வொரு வீடா தேடிட்டு வரும்போது ஒரு நாள் ஆயிடுது, அந்த மூணாம் தேதி முழுவதாயிடுது. அப்ப நாலாம் தேதி காலையில திரும்பவும் ஒரு ஒரு அமைப்புகள் வந்து ஆர்ப்பாட்டம் எடுக்குது. பீச்லயும் அங்கேயும் ஆர்ப்பாட்டம், ஆயிரக்கணக்கான பேர், ஐயாயிரம் பேர், மூவாயிரம் பேர், அதாவது தன்னிச்சையா வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து இந்த குழந்தைக்காக போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குழந்தை வரல, எங்க போச்சு எங்க போச்சு. அப்போ இந்த இடத்துல கஞ்சா குடிச்சிட்டு இந்த பசங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்றாங்க, ஏழு பேர் அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்றாங்க. பண்ணும்போது அதுல அந்த அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்றதுக்கு ஒரு பையன் தூண்டுதலா இருக்கான், கருணாசன். அப்போ அந்த பையன் வந்து இங்க போயிருக்குமா அங்க போயிருக்குமா போலீஸ் கூடயே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம்.
சார் இப்படி போங்க சார், சார் இந்த வீட்டில் இருக்கான்னு பார்ப்போம் சார், அந்த வீட்டில் இருக்கான் பார்க்கலாம் சார்னு இவனே எல்லா வீட்டுக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கான். ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க, இவனுங்க கடத்தி கொண்டு போய் இந்த பசங்களால எந்த இடத்துலையும் வச்சு எதுவும் பண்ண முடியாது. அப்ப என்ன பண்றாங்க, இந்த ஐம்பத்தி ஏழு வயது விவேகானந்தரோட வீட்டு மொட்டை மாடிக்கே கூட்டு போயிடுறாங்க.
ம்.
கூட்டிட்டு போய் இந்த பத்தொன்பது வயசு கருணாஸ் பையன் இவன் வந்து இவனும் கூட இருக்கவங்களான்னு அது வந்து போலீஸோட ஸ்டேட்மெண்ட்லாம் இப்போ இப்போ வந்து இவனை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அதனால இது நம்ம விசாரணைக்கு வழி மாற்றம் கூடாதுன்றதுக்காக அவங்க காவல்துறை சொன்னதை சொல்றேன். என்னன்னு கேட்டா, இந்த பையன் வந்து அந்த குழந்தையோட வந்து வந்து பாலியல்ல ஈடுபட்டிருக்காப்புல. ஈடுபட்டோன்னா அந்த குழந்தை கத்துன உடனே வந்து அதோட வாயை பொத்தி கையை கட்டி, சரி வேற வழி இல்லாம இதை வந்து விவேகானந்தன் பார்த்துட்டு இருக்காரு. இதை விவேகானந்தன் பார்த்துட்டு இருக்காரு. விவேகானந்தன் ஆல்ரெடி ஒரு போதை பேர் வழி. இது எதுக்கு இந்த போதையை பத்தி நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த போதை போட்டதுக்கு அப்புறம் யாரு வராங்க, அந்த போதை சிறுமூளை மைண்டை வந்து அட்டாக், மைண்டை வந்து வேலை செய்ய விடாது அந்த ஸ்டாம்ப். அது என்ன சொல்லு, அதுதான் நம்மளை இன்டிமேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ அதுதான் இன்டிமேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு பெண் வந்துகிட்டே இருக்காங்களா, அந்த பெண்ணை போய் ரோட்லேயே பிடி கையை பிடிச்சி அவங்க அடிச்சா கூட வலிக்காது. இது போன்ற விஷயத்த இவன் வந்து அந்த கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம ஒரு ஒன்பது வயது குழந்தைய தூக்கிட்டு போய் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த விவேகானந்தன் வந்து பார்த்துட்டாரு. பார்த்த உடனே விவேகானந்தன் கிட்டேயே வந்து உடனே கூப்பிட்டு, இந்தா நீ வேணா யூஸ் பண்ணிக்கோ அப்படின்றாங்க. இதுதான் நடக்குது. உடனே அவருக்கும் இந்த போதையை கொஞ்சம் கொடுக்குறாங்க. கொடுத்து அந்த வீட்டுக்குள்ள தூக்கிட்டு போயிடுறாங்க. கூட்டிட்டு போய் வீட்டை அது வாயை பொத்திட்டு அது எப்படியோ கத்துது. கத்தாத கத்தாத கத்தாதுன்னு குழந்தைய அடிச்சே சாவடிச்சிட்டானுங்க ஈவிரக்கம் இல்லாம. சாகடிச்சிட்டு எல்லா வீட்லையும் தேடும் போது விவேகானந்தன் வீட்டுக்கும் வந்துரும் அப்படின்ற பயத்துல மூணாம் தேதி காலையில இருந்து சல்லடை போட்டு தேடிக்கிட்டே இருக்கும்போது நாலாம் தேதி காலையில இருந்து மதியானம் வரைக்கும் இல்லாத மறியல் நடந்துகிட்டு இருக்காங்க. இல்லாத மூட்டை வந்து நாலாம் தேதி மதியானத்துக்கு மேல அந்த இடத்துக்கு அந்த மூட்டை வருது. அப்ப என்ன பண்றாங்க, பெட்ஷீட்லையும் வேஷ்டினாலையும், அதாவது விவேகானந்தன் பயன்படுத்துற வேஷ்டினாலையும் பெட்ஷீட்னாலையும் அந்த குழந்தையை கட்டி வீட்டுல இருந்து மூட்டையில சாக்கு மூட்டையில போட்டு அதுக்கு பின்னாடி இருக்க அம்பேத்கர் நகர் நகர் சாக்கடை கால்வா கால்வாயின்னு வருவாங்க. அந்த அந்த கால்வாயில இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் கடக்கிறது கீழே ஒரு பெரிய கால்வாய் போகுது. ஒரு ஆறு அடி உயரத்துக்கு அந்த கால்வாய் இருக்கு. அது மேல ஒரு கல் போட்டுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு ஆள் நடந்து போற மாதிரி இருக்கும். அதுக்கு கரெக்டா இங்கெல்லாம் போட்டா எல்லாம் பாத்துருவாங்கன்னு கரெக்டா அந்த நடந்து போறதுக்கு கீழே போட்டாங்க. நீங்க நிறைய படத்துல பார்த்திருப்பீங்களா, நடந்து போகும்போது எல்லாம் தேடுவாங்க, கீழே அவங்களுக்கு கீழே இருப்பாங்க. அந்த மாதிரி அது கீழே போட்டாங்க. ஆனா அந்த இடத்துல எங்க போட்டிருந்தாலும் எல்லார் கண்ணிலையும் பட்டிருக்கும். காலையில அது யார் கண்ணிலையும் படாது, மதியானம் அது வந்து எல்லார் கண்ணிலையும் படுது. அப்போ அந்த குழந்தைய வந்து என்ன பண்றாங்க, இந்த பசங்க மேல சந்தேகப்பட்டு காவல்துறை என்ன பண்ணுது, இந்த இந்த போராட்டத்துல போய் காவல் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு டீம், இந்த அஞ்சு ஸ்பெஷல் டீம் மட்டும் தான் தேடுதல் வேட்டையில் இருக்கும்போது இந்த கருணாசே கூட இருக்கா.
ஓ.
அப்போ இவனோட பேச்சுல முன்னுக்கு பின்னான முக விளக்கம் தரும்போது சந்தேகத்தினமா கூப்பிட்டு இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அவனை அடியடி அடிக்கும் போது, ஆமா நாங்க தான் கொன்னோம், நான் தான் அந்த பொண்ணை கூட்டிட்டு போனேன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட், நான் தான் முக்கிய குற்றவாளின்ட்டான்.
ஒத்துக்கிட்டான்.
இந்த விஷயத்த ஓரளவுக்கு இதை அப்படியே மூடி மறைச்சிடலாம் அப்படின்றத காவல்துறை தனசெல்வம் தலைமையில
ஓ, இந்த சம்பவத்தை மூடி மறைக்க பிளான் பண்ணாங்களா காவல்துறை?
இந்த பெண், இந்த பாதிக்கப்பட்ட குழந்தை, குற்றவாளிகள், காவல் ஆய்வாளர், இவங்க மூணு பேரும் எல்லாரும் ஒரே சமூகம். இந்த விஷயம் வந்து முதலமைச்சருக்கு தெரிய வருது, அவர் ரங்கசாமி அவருக்கு தெரிய வருது. உடனடியாக செக்யூர் பண்ணுங்கன்ட்டார். செக்யூர் பண்ணிட்டு உடனே இருபது லட்சம் ரூபாய் அறிவிச்சிட்டார். அப்போ வந்து எல்லா அமைப்புகளும் அங்கே வருது. இது எதுக்கு சொல்றேன்னா, இதுக்கு ஒரு வாரம் முன்னாடி தான் வந்து அங்கேயே வந்து ஒரு நரி குறவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு குழந்தை வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஆனா அந்த குழந்தைய வந்து காரைக்காலில் போய் சேஃபா மீட்டுட்டு வந்திருக்காங்க. அதே போலீஸ் சேஃபா மீட்டுட்டு வந்த போலீஸ் இந்த குழந்தையும் சேஃபா மீட்டுட்டு வந்தா நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இது முதலமைச்சர் தலையீடு இல்லாம இருந்துச்சுன்னா காவல்துறை இதை மூடி மறைச்சிருக்கும். ஒட்டுமொத்த காவல்துறை இல்லை, அந்த முத்தையால்பேட்டை லிமிட்ல இருக்க காவல்துறை இதை மூடி மறைக்க எவ்வளவு முயற்சி பண்ணுச்சு. சிறு குழந்தைன்றனால தன்னிச்சையா எல்லாரும் வந்து சேர்ந்துட்டாங்க. அவங்க அப்பா வந்து யாருமே அப்புறம் பார்த்தா அந்த குழந்தை கையில சதையே இல்லையா, வெறும் எலும்பு தான் இருக்கு. அதை எல்லாத்தையும் கட்டி போட்டு உரிச்சு குழந்தையோட குழந்தைய வந்து கண்ணாப்பின்னான்னு சிதைச்சிருக்காங்க. அடி அடின்னு அடிச்சு குழந்தைய பின்னாடி கையை கட்டி அந்த மூட்டையில போட்டு இறக்கி, இது வந்து ஒரு இந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதி மகளிர் தினம் வரும்போது, இதே நான் மகளிர் தினம், மகளிர் அங்க வந்து ஒரு ஆளுநரே வந்து பெண்ணா இருக்கும்போது அவங்க விஷயத்துக்கு அவங்க வராங்க.
பெண்ணா இருக்கும்.
அவங்க உடனே வந்து காவல்துறை அதிகாரிகள் கிட்ட கலந்து ஆலோசிக்காம அவங்க பேட்டி கொடுக்க, அவங்க உடனே கலந்து ஆலோசிக்கிறாங்க. இந்த விவரத்தை கேட்டுட்டு உடனே என்ன சொல்றாங்க, முகாந்திரம் இருப்பின், முகாந்திரம் இருந்தனால தான் அந்த வார்த்தையை அவங்க சொல்றாங்க, விரைவு நீதிமன்றம், அதாவது ஒரு வார காலத்துல ஃபாஸ்டா ஃபாஸ்ட்ராக் கோர்ட்டுன்னு இல்லாம இதுக்காக தனி நீதிமன்றத்தின் மூலமா ஒரு வார காலத்துல ஒருத்தர் கூட தப்பிக்க கூடாது, கடுமையான தண்டனையா இருக்கணும் அப்படின்னு அறிவிச்சுட்டு நேற்று பாடியை கொண்டு போயிட்டு போஸ்ட்மார்ட்டம் பிரத பரிசோதனைக்கு அனுப்புனாங்க.
Fast track court.
பிரத பரிசோதனை முடிஞ்சு இன்று காலை வந்து அதை வந்து நேற்று பாடியை அவங்க வாங்கி இன்று காலை நல்லடக்கம் செய்யப்படுறதுக்கு லட்சோப லட்சம் பேர், அதாவது ஆயிரத்தை தாண்டி லட்சக்கணக்கான பேர் வந்து அதோட அந்த குழந்தையோட இறுதி உருவத்துல போயிட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் பார்த்தா அந்த இடத்துல போதை வஸ்துக்கள் எல்லை மீறி, அதாவது தமிழகத்திலிருந்து அங்க பாண்டிச்சேரியில போய் போதை வாங்கிட்டு வர்றதுக்கு ஒன்று. இதுல ஒரு கூடுதல் தகவல் பார்த்தீங்கன்னா, ஒரிசால இருந்து முழுக்க முழுக்க அங்க வந்து இறங்குது. இப்போ ஸ்டேட்டஸ் சொல்லணும்னா ஒரு டீம் ஒரு டீம் ஐந்து நாட்களுக்கு முன்னாடியே ஒரிசா போயிருக்கு இந்த போதைப் பொருளை வாங்கிட்டு வர்றதுக்கு.
ஒரு குறிப்பிட்ட டீம். இந்த போதைப் பொருள் வந்து பெரிய நெட்வொர்க்கா வந்து அந்த பாண்டிச்சேரி முழுவதும் பெரிய நெட்வொர்க்குமா இப்போதைக்கு அந்த ஸ்டாம்பு கஞ்சாவும், அந்த கஞ்சாவோட முக்கியமான ஹெட் குவார்டர்ஸே இந்த முத்தியால்பேட்டை தான்.
நீங்களே ஒரு வார்த்தை சொன்னீங்க, இந்த கேஸ் வந்து முதல்வருடைய கவனத்துக்கு போன பிறகுதான் இது வேகம் எடுக்குது, இல்லாட்டினா வந்து போலீஸ் மூடி மறைச்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்க சொன்னீங்க. அந்த அளவுக்கு இந்த கேஸை வந்து போலீஸ் லெத்தார்ஜிக்கா இருந்திருக்காங்களா? குறிப்பாக அந்த காவல் ஆய்வாளரை பணியிட மாற்றம் செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன நடந்திருக்கு சார் அந்த கேஸை பொறுத்த வரைக்கும்?
இல்லை, இது வரைக்கும் அவர் மேல ஏதோ நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. காரணம் என்னன்னா, ஐந்து தனி ஓ அப்படிங்களா ஐந்து தனிப்படை அமைத்த ஒரு காவல்துறை, ஐந்து தனிப்படை அமைத்து ஒரு குற்றவாளியை கூட வச்சு சுத்திக்கிட்டு இருக்க ஒரு காவல்துறை, அந்த ஆறு குற்றவாளி சேர்ந்து ஒரு குழந்தைய நாசம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் அப்பகுதி மக்களோட குற்றச்சாட்டா இருந்தாலும், அதுல ஒரு குற்றவாளி சொன்னதுக்கு அப்புறம் தான் காவல்துறையை போய் அதை செய்து, ஒரு குற்றவாளியோட ஸ்டேட்மெண்ட் படி தான் அந்த இது பண்ணுது.
ஸ்க்ரோல்ல இப்பதான் பார்த்தேன்.
காவல்துறையா தேடி அவங்களா தேடி கண்டுபிடிக்கல, அவங்களா தேடி கண்டுபிடிக்கல. ஒரு குற்றவாளி கூடயே வச்சு சுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த குற்றவாளி சொன்னதின் அடிப்படையில தான் போய் கண்டுபிடிக்கிறாங்க, உதவியே பண்றாரு.
அந்த குற்றவாளி தான் போலீஸ்க்கு உதவியே பண்றான்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்போ எந்த சிசிடிவி வேலை செய்யல, அந்த ஒரு சிசிடிவி இருக்கு, அதுதான் அந்த வெளியே போல அப்படின்றது ஒண்ணு. மூணாவது ஒரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே வந்து அங்க அந்த ஒரு புதுச்சேரியில பொறுத்தளவுக்கு குழந்தைகள் நல ஆணையம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த குழந்தைகள் நல ஆணையத்துல மிகப்பெரிய அளவுல தில்லுமுள்ளு நடந்து அது ஒரு கட்ட பஞ்சாயத்து இடமா மாறி நீதிமன்றத்துக்கு எந்த வகையிலையும் அங்கிருந்து எந்த ஒரு வழக்குமே ரெஃபர் பண்ணாம அதுல இருந்த நபர்கள் மேலெல்லாம் இடத்த மாத்தி அவங்களெல்லாம் அவங்களெல்லாம் நீக்கிட்டு அது வந்து நிர்வாகிகளே இல்லாம இருக்கு. அந்த புதுச்சேரி குழந்தை நல ஆணையம் நிர்வாகிகளே இல்லாம இருக்கு. இப்ப இந்த விஷயத்தின் வாயிலாக இப்போ அந்த குழந்தை நல ஆணையத்துக்கு புதிய நிர்வாகிகளை நியமித்து தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. இப்ப அடுத்து அதுதான் நியமிப்பாங்க. அவங்களாவது ஒழுங்கா நடந்துக்கிறாங்களா அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. மூணாவது பாத்தீங்கன்னா, இந்த போராட்டத்தை வீடு வீடா போய் இந்த பெண்ணை தேடுறாங்க.
ஆமா,
வீடு வீடா போய் இந்த பெண்ணை தேடி ஒரு முடிவுக்கு வராங்க. ஆனா அப்பையும் வந்து இந்த வீட்டுக்கு போகல,
அதாவது விவேகானந்தன் வீட்டுக்கு போய் தேடலையா?
விவேகானந்தன் வீட்டுக்கு போகல. ஏன்டா விவேகானந்தன் ஒரு பேச்சுலர் தனியா தான் இருக்கிறார். இதுல ஒரு முக்கியமான விஷயம், ரெண்டு பேரை மட்டும் தான் காவல்துறை இப்ப சொல்லியிருக்காங்களே தவிர மீதி பேரை காவல்துறை சொல்லாத காரணம் என்னன்னா, இந்த ஐம்பத்தி ஏழு வயது நபர் ஒரு ஒன்பது வயது சிறுமியை இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த அந்த பசங்கள்லாம் சின்ன சின்ன பசங்க, அந்த பசங்க பாலியல் வன்புணர்வு செய்யும் போது அந்த குழந்தை கத்திக்கிட்டு தான் இருந்திருக்கு. இந்த ஆள், இந்த விவேகானந்தன், இந்த நாய் வந்து அதை வந்து அந்த குழந்தைய வந்து வன்புணர்வு செய்யும் போது அந்த குழந்தை இறந்திருக்கு.
இதுக்கு உண்டான ஆடியோ அவங்க அப்பாவே வெடிய ஒருத்தர்கிட்ட பேசின ஆடியோ நேற்று வலைதளத்துல வந்துச்சு. அவங்க அப்பாவே பாண்டிச்சேரி ஃபுல்லா இல்லை, அவர் யாருக்கிட்ட பேசுறாரு, குழந்தைய வந்து இந்த மாதிரி கஞ்சா குடிக்கிங்க, இந்த மாதிரி பண்ணிட்டானுங்க, நாசம் பண்ணிட்டானுங்க அப்படின்னு அவங்க அப்பா வந்து அழுதுகிட்டு ஒருத்தர்கிட்ட சொல்ற ஆடியோ நேற்று வந்துச்சு. அதாவது ஆண்கள் பெண்கள்லாம் கதறிக்கிட்டு அப்படியே தான் வீட்டில் இந்த மாதிரி நடந்திருக்கு, தான் வீட்டில் இந்த மாதிரி நடந்திருக்கு. இது பாண்டிச்சேரியில நடந்ததா பார்க்கல, இது உலகம் முழுவதும், இது இந்தியா முழுவதும். இது வந்து ஏன் இந்த ம் தேசிய மகளிர் ஆணையத்தெல்லாம் இனிமேட்டு இவங்க சொன்னாங்க குஷ்பு, இனிமேட்டு இந்தியா முழுவதும் இந்த மாதிரி பெண்களுக்கு எதுனா ஒன்னா குரல் கொடுத்துருவாங்க. சம்பவம் நடந்து இத்தனை நாள் ஆச்சு, இன்ன வரைக்கும் அவங்க அவங்களோட கண்டன குரலை அவங்க பதிவு செய்யவே இல்லை. பாண்டிச்சேரியில் இப்படி நடந்திருக்குன்னு கேள்வி யாரோ கேட்குறாங்க. சென்னையில குட்கா ஓடுது, கஞ்சா ஓடுதுன்றீங்க, இதுக்கு விளக்கம் சொல்ல முடியல. இதே வந்து இதுல இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிச்சோம்னா, ஆர்ப்பாட்டக்காரர்களை தடியடி நடத்தியிருக்காங்க,
ஆமா, போலீஸ் தடியடி பண்ணியிருக்காங்க.
துணை ராணுவத்தை வச்சு கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஏற்று மக்கள் வந்து கொந்தளிப்பு ஜாஸ்தி ஆயிடுது. இது தேர்தலுக்கு முன்னாடி இது அரசியலா ஆக்கக்கூடாது அப்படின்றதுல இது பெருசாகி இது நம்மளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாதுன்றதுல ஒரு வகையில இருந்தாலும் உடனடியாக வந்து அவங்க எல்லா குற்றவாளியும் செக்யூர் பண்ணுங்க அப்படின்னு முதல்வர் சொல்லிட்டு கண்டிப்பான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு அவங்க உறுதி கொடுத்ததுனால இன்னைக்கு மக்கள் வந்து அந்த பாடியை வாங்கிட்டு போய் அடக்கம் பண்றாங்க. அப்ப கூட அந்த பெ அந்த நாராயணன், அந்த குழந்தையோட தந்தை வந்து வீடியோல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காவல்துறை அதிகாரி காலா போய் தொட்டு தொட்டு கும்புறாரு. சார் வழக்கு பதிவு செய்யாதீங்க சார், அவர் எங்க கிட்ட கொடுத்துருங்க சார், எங்க கிட்ட கொடுத்துருங்க சார்ன்றாங்க குற்றவாளியை. எல்லாருமே கேட்கறாங்க, எங்க கிட்ட கொடுத்துருங்க, இந்த மாதிரி இந்த குழந்தைய நாசமாக்கணும், நாளைக்கு எந்த குழந்தையும் நாசமாக்கிட கூடாது, அவனை நாங்க அடிச்சே கொண்டுறோம், கொடுங்க கொடுங்கன்னு கூப்பிடுறாங்க ஒரு ஒரு காவல்துறை அதிகாரி. யதார்த்தம் தானே இதெல்லாம். அவர் வீட்டுல நடந்ததா மட்டும் பார்க்கல, எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல நடந்ததா பார்க்குறோம். ஒன்பது வயசு குழந்தை எங்க இருக்கு, ஐம்பத்தி ஏழு வயசு நாய் எங்க இருக்கு? அப்போ இந்த அஞ்சு பேரை எதுக்கு இன்னும் காவல்துறை வந்து அஞ்சு அஞ்சு நபர்களை பத்தி இன்னும் தெரிவிக்கல? ஃபைவ் பிளஸ் டூ ரெண்டு பேரை சொல்லிட்டு அஞ்சு பேரை எதுக்கு சொல்லலை அப்படின்னா, இதுக்கு முன்னாடி எந்தெந்த குழந்தைங்களை அவங்க பண்ணியிருக்காங்க, இப்போ பாண்டிச்சேரி சுத்தி உள்ள எந்தெந்த குழந்தைங்க காணாம போயிருக்கு, இதுக்கு நடுவுல ஒரு மூ ஒரு மாசம் ரெண்டு ஒரு ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி பக்கத்து தெருலையோ மூணு தெரு தள்ளியோ ஒரு குழந்தைய பைக்ல ஏறும்போது முயற்சி பண்ணியிருக்கானுங்க இதே மாதிரி ஆட்கள். அப்போ இவனுங்க என்ன பண்றாங்கன்னே தெரியாத அளவுக்கு இவங்களை கொண்டு போய் விடுறதுன்னது அந்த ஒரு நவீன ரக போதை தானே. அந் ஆமா, ஸ்டாம்பு போதை, கஞ்சா.
அந்த ஸ்டாம்பு போதையா?
அப்போ இதெல்லாம் வந்து அலோவ் பண்றது யாரு? அப்போ இதை நீங்க தோண்டினீங்கன்னா இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, நம்ம ஆதாரங்கள் இல்லாம எதையுமே பேசுறது இல்ல, புஸ்தகம் போட்டு வச்சிடறாங்களாம் அந்த கஞ்சா வியாபாரிகள்.
இந்த போதை வியாபாரிகள் சின்ன சின்ன, இந்த சென்னையில பார்த்திருப்பீங்களா, தண்டல் போடுறவங்க டெய்லி வந்து கடை கடையா சின்ன சின்ன அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் ஒரு புக்கு போட்டு வச்சிடறானுங்களாம்.
ஆமா
இந்த ஸ்டேஷனுக்கு இவ்வளோ, இந்த ஸ்டேஷனுக்கு இவ்வளோ, இந்த ஸ்டேஷனுக்கு இவ்வளோ. அதனால நிச்சயமாக வந்து அந்த குற்றவாளிகள் மேல தண்டனை எடுத்துருவாங்க. இது மட்டும் மாற்ற முடியாது, தப்பிக்க முடியாது. உச்சபட்ச தண்டனை அவங்களுக்கு காத்திருக்கு. ஆனா இதோட முடியணும் அப்படின்னா இந்த காவல்துறை அதிகாரிகள் இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. தனசெல்வம் மேல தனசெல்வம் மேல கண்டிப்பா நடவடிக்கை. ஏன் ஆளுநரே சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு துணைநிலை ஆளுநர், துணைநிலை ஆளுநர் வந்து உடனடியா வந்து நான் அந்த மாதிரி ஒரு சட்டத்தை உடனடியா பார்த்து உடனடியா முடிக்கணும் அப்படின்னு ஒரு துணைநிலை ஆளுநர் சொன்னாங்கன்னா எதுவும் வாயில சொல்லிட்டு போக முடியாது. அதுக்கு உண்டான சட்டம் இடம் இருந்தா மட்டும்தான் அவங்க சொல்ல முடியும். அப்ப அவங்க அப்படி சொல்லிட்டாங்க. உண்மையாலுமே இந்த சட்டத்தை நிறைவேற்றி அந்த குற்றவாளிகளுக்கு அவங்க சொன்ன மாதிரி உரிய ஒரு வாரத்துல வந்து ஒரு மாத காலத்துக்குள்ள தண்டனை வாங்கி கொடுத்தா மட்டும்தான் அந்த புதுச்சேரி மக்கள் வந்து தமிழிசையை ஏற்றுக்கொள்வாங்க. இல்லைன்னா அவங்க வாக்குறுதி காத்துல பறக்கும் தான். ரெண்டாவது, மதுக்கு எல்லாரும் பாண்டிச்சேரியை தேடி போற மாதிரி இனிமேட்டு போதை வஸ்துக்களுக்கும் எல்லாரும் பாண்டிச்சேரி தான் தேடி போற மாதிரி அனைத்து போதை வஸ்துக்களுக்கும் பாண்டிச்சேரியை தேடி போற சூழ்நிலையை உருவாக்காம இருக்கிறதுக்கு இது சென்னையில நடந்தது நம்ம வீட்டுல நடந்ததா மாதிரி தான் எல்லாருமே பாக்குறாங்க இந்த குழந்தையோட இதை. அதனால இவனுங்களுக்கு கடுமையான தண்டனை வரணும்னு தான் எல்லாம் சொல்றாங்க. விரைவில் அந்த ஐந்து பேரை வந்து யாருன்றத வெளியே காவல்துறை வெளியே விடுவாங்க. அப்போ அது யாரு என்ன அப்படின்றத நம்ம விரிவா பேசுவோம்.
சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த பாண்டிச்சேரி சம்பவத்துக்கு பின்னாடி ஒரு இந்த போதைப் பொருள் தான் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கு. அந்த சிறுமியை வந்து சீரழிச்சதுக்கு காரணம் இந்த போதை தான் அப்படிங்கிற பின்னாடி நடந்த விஷயங்களை ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.